வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா, இது ஊர்லேருந்து பார்சல் வந்திருக்கு. அதாவது பார்சல்னால் எங்கள் மாமா கொடுத்து விட்ருக்காங்க. அதாவது என் ஒய்ஃபோட அப்பா. அதான் என்னெல்லாம் வந்திருக்கு பார்ப்போமா? பிரிச்சுட்டு இருக்காங்க. என்னெல்லாம் வந்திருக்கு பார்ப்போம். என்னெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க பார்ப்போம். அட்டைப்பெட்டி பெருசாக இருக்குது. கல்யாண் ஸ்டேஷனில் போய் வாங்கிட்டு வந்தேன். உடம்பெல்லாம் வலிச்சு போச்சு தூக்கிட்டு வரக்குள்ள. பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு உள்ள. திறந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்னெல்லாம் இருக்கும் தெரியலையே. பாக்ஸு பெரிய பாக்ஸாக இருக்குது. என்னெல்லாம் வந்திருக்கு பார்ப்போம். பேக்கிங்லாம் பலமாக பண்ணியிருக்காங்க. அட்டை மேலே இருக்குது, அட்டை தான் இருக்குது. அரிசி. ஏ அப்போ ஊர்லேருந்து அரிசி வந்திருக்கு பாருங்க. 10 கிலோ அரிசி போய் வந்திருக்கு. இதான் அந்த வெயிட் வெயிட்டாக இருக்குது. ராதா கிருஷ்ணா அரிசியாம். அது சைடில் வை, சைடில் வை. அப்படி அரிசி வந்திருக்கு. வேற என்னது?
மட்டன் மசாலா.
கீழே வைக்கிறதே தெரியல.
தெரியலையா?
ஆமாம். மட்டன் மசாலா.
மட்டன் மசாலா, குழம்பு,
மட்டன் மசாலா வந்திருக்கு. அரிசியை கொஞ்சம் அந்த செவரை ஒட்டி தள்ளி வச்சிரு.
கறி மசாலா,
கறி மசாலா பொடி ஏதோ வந்திருக்கு.
பருப்பு.
ஆமாம், இங்கே மும்பையில் பருப்பே கிடைக்காது. ஊர்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க பருப்பு. இது என்னது? துவரம் பருப்பு வந்திருக்கு. அடுத்து கிழங்கு, பனங்கிழங்கு வந்திருக்கு ஊர்லேருந்து. பாருங்க, பனங்கிழங்கு.
ஊர்லேருந்து பனங்கிழங்கு வந்திருக்கு.
தட்டாத, அப்படி எடுத்து வை பக்கி.
அது வரமாட்டேங்குது, இதில் மாட்டிக்கிடுது.
ஒன்று ஒன்றா எடுத்து வை. பனங்கிழங்கு வந்திருக்கு ஊர்லேருந்து.
இதை வெட்டாமல் இப்படி வச்சுருக்குறாங்கல்ல, அது வர
வேற என்ன பாருங்க, பனங்கிழங்கா, பனங்கிழங்கு வந்திருக்கு. அப்புறம் என்னெல்லாம் வந்திருக்கு பார்ப்போம். அது என்னது?
இருட்டு கடை அல்வா.
இருட்டுக்கடை அல்வா. எல்லாரும் கேட்டீங்களா அல்வா திருநெல்வேலினா அல்வா அல்வா அல்வான்ட்டுங்க. பாருங்கள், இருட்டுக்கடை அல்வா. எவ்வளோ? 1 கிலோ வந்திருக்கோ? எத்தனை பாக்கெட் இருக்குது?
2 பக்கெட்.
இதான் இருட்டுக்கடை அல்வா. இருட்டுக்கடை அல்வா 2 பாக்கெட், 1 கிலோ வேணும். 1 கிலோ கொடுத்து விட்ருக்காங்க. 2 பாக்கெட் அல்வா வந்திருக்கு.
இது இருட்டு கடை அல்வாவில் பைய கொடுத்து விடுவாங்கல்ல, பையோட தந்துட்டு வந்துருக்காங்க, பார்த்துக்கோங்க.
இருட்டுக்கடை அல்வா. வேறு என்ன வந்திருக்கு? அவ்வளோதானா? இது என்னது?
ராம்தேவ் சாரி, இங்கே உள்ள சாரியோட கவரே வந்திருக்கு. ரெண்டு சேலையா? எத்தனை சேலை?
ரெண்டு சாரி. எங்கள் அம்மாவுக்கு மடிக்க முடியலன்ட்டு எப்படியோ மடித்து கொடுத்து விட்ருக்கோம்.
இதே கலரில் தான் வந்துட்டு சாரி இருக்க, அந்த குழு குழு சேலை.
நம்ம எடுத்து கொடுத்தது.
அதே திரும்ப வந்துட்டா?
ஆ.
ஏன்?
எங்கள் அம்மாவுக்கு கெட்ட முடியலையா, அதான் வந்து.
அடாடாடா, இங்கேருந்து எடுத்து கொடுத்ததே திரும்பி வந்திருக்கு இங்கே.
நான் அது ரிட்டர்ன் கொடுத்துருக்கேன். நான் என் சேலை வேற சேலை போன டைம் கொடுத்து விட்டுட்டேன்.
சரி சரி, ஓகே.
அதனால எங்கள் அம்மா அந்த சேலை கொடுத்து விட்ருக்காங்க. எப்படி இருக்குன்னு நானும் நல்லா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாரு.
மேலே வை, மேலே வை, பெட்டில் வை. ஓகே, வேற என்ன வந்திருக்கு?
அப்புறம் லைனிங் ப்ளவுஸ்.
ப்ளவுஸ், அது தச்ச ப்ளவுஸை கொடுத்துட்டாங்களா இல்லையா?
தைக்காத ப்ளவுஸ்.
ஆ, சரி சரி சரி.
இதுதான் எனக்கு தெரியாத சாரி.
புதுசாக சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க.
இது வந்து புதுசாக புதுசாக சரி.
ம், இதான் பிறந்த நாளுக்கு அவனுக்கு.
அது.
அது.
இது சும்மா.
சரி சரி சரி, ஓகே. இவ்வளோ கொடுத்து விட்ருக்காங்க ஊர்லேருந்து.
இது வந்து ப்ளவுஸ். இதுக்கு வந்து இது ப்ளவுஸ். அப்புறம் ஊக்கு, ஊக்கு பாக்கெட்.
ஏ அப்பா, பெரிய பெரிய ஊக்கு ஊக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா மும்பையில் ஊக்கு நல்லா இல்லையா?
நான் இங்கே ஒன்றும் வாங்கினது கிடையாது. கேர்பின் மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் என்ன சடமாட்டி வாங்கியிருக்கிறேன். மும்பையில் ஊக்கு போய் வாங்கினது இல்லை. அதனால ஊக்கு வாங்கி கொடுத்து விட்டாங்க. நான் தான் கேட்டேன்.
அவ்வளோதான் முடிஞ்சா?
அப்புறம்.
அப்புறம் என்ன இருக்குது? இது என்னது? உளுந்தா?
உளுந்து பாக்கெட், உளுந்து கொடுத்து.
உளுந்து கொடுத்துட்ருக்காங்க. வேற என்ன கொடுத்துட்ருக்காங்க?
அப்புறம் கொஞ்சம் கடலை கொடுத்து விட்ருக்காங்க.
வேர்க்கடலை கொடுத்துட்ருக்காங்க.
வேர்க்கடலை கொடுத்து விட்ருக்காங்க.
இது என்னது? எப்பா இவ்வளோ வெயிட்டே நான் தூக்கிட்டு வந்தேன். அதான் வெயிட்டு. பாவம், அங்கேருந்து நான் தூக்கிட்டு வந்திருக்கேன் எவ்வளோ கஷ்டப்பட்டு.
என்ன பொடி? கறி மசாலா பொடி.
கறி மசாலா பொடி.
அப்புறம் என்ன பொடி இல்லாமல் கிடக்கு? ரசப்பொடி.
ரசப்பொடி.
இல்லை, யூஸ் பண்ணி பார்க்கணும் ஒரு டைம். அதுலேருந்து ஒன்று ஒன்று. அப்புறம் மல்லிப்பொடி. சாம்பார் பொடிலாம்.
சாம்பார் பொடிலாம் கொடுத்துட்ருக்காங்க.
இருக்கு, வேண்டாம்.
சக்தி ஐட்டம் ஃபுல்லாக இங்கே தான் வந்திருக்கு. சக்தி கம்பெனியே கொடுத்துட்டாங்க. ஆச்சியா?
ஆச்சி.
ஆச்சி கம்பெனி ஃபுல்லாக இங்கே தான் வந்திருக்கு.
இது வந்து குழம்பு மசாலா அப்படின்னு ஏதோ ஒரு பொடி.
குழம்பு மிளகாத்தூள் நினைக்கிறேன்.
ம்.
ம், வேற?
ஐயோ, மசாலா அப்படி ஏதோ செஞ்சிருக்கு போல.
சரி சரி, அது அதிலே போட்டு வச்சிரு அப்படி.
இருக்கு, நான் வேண்டாம்னு எனக்கு தெரியாது, வாங்கி கொடுத்து.
பொரிகடலை. ஐயோ ஐயோ, பொரிகடலை எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா? அப்பா, அதானே வெயிட்டு செமையாக இருந்துச்சு. அவ்வளோதானே முடிஞ்சா?
மக்களே, பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு.
எல்லாம் இவ்வளோ சாமான் கொடுத்துட்ருக்காங்க.
சாமான் வாங்கி கொடுத்து விட்ருக்காங்க, பார்த்துக்கோங்க.
ஆமாம், பார்த்துக்கோங்க, இவ்வளோ சாமான் கொடுத்துட்ருக்காங்க. ஊர்லேருந்து வந்திருக்கு. அதாவது இன்னைக்கு எல்லாம் பொங்கல் பிடி, தீபாவளி அதுக்கெல்லாம் கொடுத்து விட்ற மாதிரி இது என்ன படி, இது திருவிழாக்கு கொடுத்து விட்ருக்காங்கன்னு எனக்கு.
என்ன இருக்கு.
எங்கள் ஊர் திருவிழாக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்க ஊர் திருவிழா.
எங்கள் ஊர் திருவிழாக்கு இவ்வளோ சாமான் வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, அவங்க ஊர் திருவிழாக்கு சேலை எடுத்து கொடுப்பாங்களாம். அதான் இந்த புது சேலை அவங்க எடுத்து கொடுத்தது வந்து இந்த
நாங்கள் இந்த வருஷம் திருவிழாக்கு போகல, அடுத்த வருஷம் தான் போகணும்.
தந்துட்டாங்க.
சரியா? ஓகேவா?
அவங்களுக்கு கிடையாது.
சரி. யாருக்கு? எனக்கு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா, அவங்க பொண்ணுக்கு எடுத்து கொடுத்துட்றாங்க, நம்மளுக்கு எதுவும் எடுத்து தர மாட்டேங்காங்க. நம்மளுக்கு யார் எடுத்தாரா? மருமகனுக்கும்
அவங்களுக்கு அதான், அவங்களுக்கு வந்து இருட்டுக்கடை அல்வானா பிடிக்கும்ல, அதனால இருட்டுக்கடை அல்வா வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. வேற எதுவுமே பண்டம் பலகாரம் எதுவும் கிடையாது. கிழங்கு அவங்களுக்கு பிடிக்கும், கிழங்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. வேற கடலை வந்து பார்க்கலாம், அவிக்கலாம், வறுக்கலாம், பார்க்கலாம்.
சரி, ஓகே.
பருப்பு இருக்கு.
சரியா, வீடியோ பார்த்தீங்களா?
பார்ப்போமா?
துவரம் பருப்பாக தான் இருக்கும். சரி, ஓகே, பார்க்கலாம் மக்களே. சரியா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யாருக்கெல்லாம் உங்கள் அப்பா ஊர்லேருந்து சாமான் கொடுத்து விட்ருக்காங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொடுத்து விட்ருக்காங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை.
பாருங்க.
சரியா? துவரம் பருப்பு தான் கொடுத்து விட்ருக்காங்க. சரியா? ஓகேவா?
குட்டியோண்டி இருக்கு பார்த்தீங்களா?
சரி, ஓகே, எல்லாத்துக்கும்.
உங்களுக்கு இந்த பொருளுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் அவங்க அம்மா அப்பா யாராச்சும் இப்படி பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.